வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, தரமான சம்பவம் செய்த மத்திய அரசு அப்படிங்கிறது முதல் டாபிக்கு. ஜம்மு காஷ்மீருடைய பள்ளி கல்வித்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் ஸ்ட்ரிக்டாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. என்ன விஷயம் தெரியுமா? ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளும் காலையில் தேசிய கீதம் பாடுவதை கட்டாயமாக்கணும், கட்டாயமாக எல்லா ஸ்கூல்ஸ்லையும் காலையில் தேசிய கீதம் பாடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவு வருவதற்கு எவ்வளவு காலமாயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போதான் ஜம்மு காஷ்மீரில் இப்படிப்பட்ட முக்கியமான ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எல்லா ஸ்கூல்ஸ்லையும் காலையில் ஸ்கூல்ஸில் காலையில் தேசிய கீதம் கட்டாயமாக பாடணும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் வலியுறுத்தியிருக்காங்க. ஓகே, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பை தொட்டிக்குள்ளே வீசினதுக்கு அப்புறம் தான் இது வந்து சாத்தியமாயிருக்கு. இது முதல் டாபிக். மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள், ஜம்மு காஷ்மீர் நிர்வாகத்துக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் யாரு? நம்மளுடைய அஜித் தோவல் அவர்கள். அவரை மூன்றாவது முறையாக என்எஸ்ஏவா இப்போ வந்து மத்திய அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அஜித் தோவல் அவர்கள்லாம் இந்தியாவில் அஜித் தோவல் அவர்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு இந்தியாவுடைய அமைதிக்கு. அஜித் தோவல் அவர்களை மறுபடியும் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக modi அவர்கள் பரிந்துரை பண்ணியிருக்காரு. அந்த பரிந்துரையை ஏற்று இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த ஆர்டரை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்களுடைய மறைவையொட்டி விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜூலை பத்தாம் தேதி அங்கே பை எலெக்ஷன். இப்ப அண்ணாமலை என்ன அறிவிச்சிருக்காருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவான ஒரு நியூஸாக பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவுக்கு பிறகு அந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை வந்து பிடிக்கல. அந்த தேர்தல் தோல்விக்கு அதிமுக யார் மேலே பலியை தூக்கி போட்டாங்க தெரியுமா? bjp மேலே பலியை தூக்கி போட்டாங்க. அந்த தேர்தல் முடிவு வந்து ஒரு சில நாட்கள்லேயே சி வி சண்முகம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல, ஏன்னா பாஜக கூட்டணியில் இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோல்வி பழியை தூக்கி bjp மேலே அதிமுக வந்து போட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓட் ஷேர் வந்து நல்லா டீசெண்டான ஓட் ஷேர் வந்து வாங்கியிருக்கு. ஆனால் எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கல. இருந்தாலும் என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து யாரும் யார் மேலேயும் இந்த பழியையும் தூக்கி போடலை, எல்லாம் ஒற்றுமையுடன் செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்து ஒரு விஷயத்துல அவங்க தீர்க்கமாக இருக்காங்க. நம்மளுடைய டார்கெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அப்போ அந்த தேர்தலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா இப்போ ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ என்டிஏ ஆலோசனை வந்து நடத்தி அந்த ஆலோசனையுடைய முடிவில் பாமகவை அந்த விக்கிரவாண்டி அந்த ரீஜியனில், விழுப்புரம் ரீஜியன்லாம் பாமக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ரீஜியன்ஸு, பாமகவை களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முடிவெடுத்திருக்காரு. அந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒடிஷாவுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் சமீபத்தில் ஒடிஷாவில் பாஜக கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆனிச்சுல, முதலமைச்சருடைய பதவி ஏற்பு விழா நடந்துச்சுல, அந்த விழாவுக்கு வந்திருந்தாரு. நவீன் பட்நாயக் அவர்கள் வந்திருந்தாரு. அந்த விழாவுக்கு வந்த நவீன் பட்நாயக் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பாஜகவுடைய தலைவர்கள் மரியாதை கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். மினிஸ்டர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே எழுந்து நின்று நல்ல ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்தாங்க. இந்த ரெஸ்பெக்டுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒடிஷாவில் அந்த அளவுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆட்சியை அவர் கொடுத்திருக்காரு. இருபத்தி நாலு வருடங்கள் பியூட்டிஃபுல்லாக அவருடைய ஆட்சியை வந்து அவர் நடத்திருக்காரு. ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிஜேடி bjp இவங்களுடைய அந்த கூட்டணி ஆட்சி வந்து மலருது. காங்கிரஸை அப்புறப்படுத்திட்டு அங்கே வந்து bjp பிஜேடி ஆட்சி வந்து அமையுது. நவீன் பட்நாயக் அவர்கள் முதலமைச்சராக ரெண்டாயிரத்துல தான் பதவி ஏற்கிறாரு. அவர் பதவி ஏற்கும்போது இந்தியாவிலேயே ரொம்ப புவரஸ்ட் ஸ்டேட் என்ன தெரியுமா? ஒடிஷா தான். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே பாப்புலேஷன் பிலோ பாவர்ட்டி லைனுக்குள்ள வந்து இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்துலேருந்து அவர் ஆட்சியை வந்து நடத்தி நடத்தி இன்னைக்கு வந்து ஒடிஷாவில் பார்த்தீங்கன்னா fastest growing, one of the fastest growing ஸ்டேட்ஸாக வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். இன்னைக்கு பிலோ பாவர்ட்டி லைனு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு கீழே குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்துல ஐம்பது விழுக்காடுக்கு மேலே இருந்தது, இப்போ பதினைந்து விழுக்காடாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த டேட்டாவெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அந்த டேட்டாவை வச்சே ஓரளவு நம்ம புரிஞ்சுக்க முடியும் ஒடிஷாவில் நல்ல ஒரு கவர்னன்ஸை கொடுத்துருக்காரு நவீன் பட்நாயக் அவர்கள். அதற்கான ஒரு ரெஸ்பெக்டை தான் பாஜக தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்த கட்ட வளர்ச்சியை வந்து இனி பாஜக ஒடிஷாவில் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகம் வரும் பிரதமர் modi அப்படிங்கிறது அடுத்த டாபிக். எப்ப வர இருபதாம் தேதி தமிழ்நாடு வரப்போறாரு. தேர்தல் அறிவிச்சா மட்டும்தானே தமிழ்நாட்டுக்கு வருவாரு, மற்றபடி எங்க தமிழ்நாட்டுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை பாஸ், நான் எப்போதுமே தமிழ்நாட்டுக்கு வருவேன் அப்படின்னு இப்போ பிரைம் மினிஸ்டர் ப்ரூவ் பண்றாரு. வர இருபதாம் தேதி தமிழ்நாடு வராருங்க. எதுக்காக தெரியுமா? சென்னை டு நாகர்கோவில் போகக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயினை தொடங்கி வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டரை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி இந்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.